ரொம்ப ஆபத்தானவங்க வராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. ஏய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும், அதானே. நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா, எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைக்க கூடாது. சினத்தை குறைச்சா சினிமாலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்? அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி போய் தலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலதான், இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா.
இது இது பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாரு. இவங்கெல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊரு எந்த ஊரு பேரு. டேய், ஒரு ஊர்ல வந்து ஆஹ் Coimbatore, Coimbatore ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். ஏய் இதெல்லாம் ஒரு தலையன் பேசுறதாடா. என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை, பைத்தியக்கார பயல, மருதமலை. அத உறுதியா பேசுவாப்ல தரும்போது முட்டா பால் பால் மாடு மாடு மேய்க்க மாட்டார். ஆனா எங்க இருந்து வர்றாரு? பால் வளத்துறைக்கு ஒரு அமைச்சர் வச்சிருப்பாரு. அவர் என்ன புடுங்குறார் அவருக்கே தெரியாது. இது எங்க இருந்து வருது பால்? ஆந்திராவில இருந்து. கறி ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கறி. அண்ணா சுக்கா போடுங்கண்ணே, கொஞ்சம் பக்காவா இருக்குண்ணே. அந்த சுக்கா எங்க வருது ராஜா? நல்லி எலும்பா போடுங்கண்ணே, நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்கண்ணே. அது எங்க இருந்து வருது? அந்த நீ ஆடு மாடு வைக்கல, அது அசிங்க. ஆனா மாப்பிள்ளை என்ன பண்றார்? துபாயில இருக்கார். அங்க என்ன பண்றார்? ஒட்டகம் மேய்க்கிறார். ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி. தாய்மொழியை மறந்த தற்குறி, டிவிக்கு மாதிரி ஒரு தற்குறி கூட்டம் நீ. ஒரு இளவும் தெரியாது. இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. அவருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில ஆரம்பிக்க வேண்டியது, இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ? என்ன தேவை பேசிட்டு போறது? ஏன்னா எழுதி கொடுக்குறவன் ஆந்திரா ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களா? என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு எனக்கு ட்ரம்ப், எனக்கு ட்ரம்புக்கு நான், இது நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது. இந்த வாரியெல்லாம் நான் சொல்லி தான் விதிச்சிருக்காப்ல. இப்ப ஓடுறாப்ல வச்சா நம்மால ட்ரம்ப போய் பார்க்க போறேன். இது இங்க அக்கிரமா ஒரு அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையா பண்ணு. நீ என்ன நீ ஓட்டுக்காக கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் எனக்கு போட்டியா? நீ போடு போடாம போ, இது என் பிறவி கடமை, நான் செய்கிறேன். நீ போடு நீ போடாம போ, அது எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் என் மரணம் எனக்கு வலிக்க கூடாது, உறுத்தக்கூடாது. என் பிறவி கடமையை நான் செஞ்சேன். ஏன் எனக்கு கத்துக் கொடுத்தேன் அப்படி? யாருமே சரியில்லைன்னு, எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்குப்பா போராட போறோம்ட்டாப்ல.
எல்லாரும் சரியா இருந்துட்டா நம்ம போராட வேண்டிய தேவை எதுக்குப்பா வருதுன்னாரு. அன்னையில இருந்தா சரியில்லை, நான் சரியா இருக்கேன்ல, நான் போராட வந்துட்டேன், நீ சரியா இருக்கில்ல வா, நீ சரியா இருக்கில்ல வா, சரியில்லைன்னா அங்க ஓரமா இருந்து புலம்பிட்டு என்னடா இப்ப என்ன வழி இருக்கு? வழி என்ன இருக்கு? அண்ணனை தேர்வு செய்யறத தவிர உனக்கு வழி இல்லை. அதை என்ன பண்ணுவான்னா எல்லாருக்கும் ஓட்டுரிமை கொடுப்பான். இப்ப சிறப்புன்னு ஒண்ணு ஒண்ணு சிறப்பு, இந்த சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு பூரா பேருக்கு ஓட்டு கொடுத்து ஒன்றரை கோடி பேரை ஏத்துனாங்க. நாங்க படையாச்சு, நாங்க வன்னியர், நம்ம தான் பேசிக்கணும். அவன் வேற சாத்தியா டல்லு கதை முடியும். தாலியப்பாண்டே திருப்பூர்ல மாட்டு பசுமாட்டு வாழை வெட்டிட்டு புணர்ந்துட்டான்டா. உலகத்துல பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நம்ம அக்கா தங்கச்சி ஒத்தையில போக முடியலடா. இந்த படத்தை பாரு, தள்ளுறாடே, இந்த பாரு, இந்த பச்சை குழந்தை கீழே இருக்க படத்துல பாரு, பச்சை பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போல சீருடையோட போல தூக்கி போயிட்டான்டா காட்டுக்குள்ள. பாரு, பத்து பைத்தியக்கார போல பைத்தியக்கார போல. அங்க வர பள்ளிக்கூடத்துக்கு போற பையனை தூக்கிட்டு போறேன். அங்க வர ஆயிரக்கணக்கா வந்து இறங்குறத. டேய், நீ சொல்ற நான் சொல்றதை நம்ப மாட்டேடா, சத்தியம் பேசுறேன்டா பிரபார மகன், நீ என்னை தேர்வு பண்ணி உட்கார விடா. நான் சீமானாகிய நான் சொல்லும் போத மொத்த பேரு இப்படி போ, டேய் இங்க பாருடா இப்படி சொல்லுவ எப்படி போவான்? நீ என்ன பண்ணுவ தெரியுமில? அப்படியே ரிவர்ஸ். என் தம்பி சொல்றாங்கள வரலாறு திரும்புதுன்னு, அப்படி வட இந்தியன் திரும்புகிறான். எப்படி வரும்? திரும்பிடுவான். என்ன விளையாட்டு சொல்லிட்டு நினைக்கிறேன் நீ என்ன என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா டேய், பல ஆயிரம் ஆண்டுகளா என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி நிற்கிற மகன், நீ சாதாரணமாக நினைக்காத. நீ ஆதரி ஆதரிக்காம போ, ஆனால் ஒரு நாள் நீ என்னை தேடுவ. வட இந்திய விரட்டி அடிக்கும் போது சீமான கூப்பிடும்ப பாரு, அப்ப நான் இருந்தா வருவேன், இல்லைன்னா உனக்கு நாதி கிடையாது. சொந்த இடத்தை உறுதி செய்டா, உன் வாழ்விடத்தை இழந்துராதடா, வேலை செய்ய கூச்சப்படாதடா. அதனாலதான்டா உங்க அண்ணன் சொல்றேன், ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணி, நாட்டு கோழி வளர்த்தல், நெசவு பட்டுப்பூச்சி வளர்த்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி. அப்ப உனக்கு அவமானம் இல்லைல்ல? அரை காசுனாலும் அரசாங்க காசு வேணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு. நான் தரேவா, நான் தரேவா, உன் வாழ்விடத்திலே இரு, உனக்கு அரசு வேலை. நீ பாரு, அதை சாதிச்சு காட்டுறா இல்லையான்னு பாரு. என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ? எதை பேசுவ?
எதையும் பேசு. தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா? இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ் இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கான். போடா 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 போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நின்றா பைத்தியக்கார, முடிவெடுத்து நின்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்று நீ என்னைய தோக்கடிச்சிடுறா, வேற யார தேர்வு செய்த? நான் தெலுங்கிற்கு எதிரி, நான் கன்னடருக்கு எதிரி, நான் மலையாளிக்கு எதிரி, நான் எல்லாருக்கும் எதிரி, இஸ்லாமியனுக்கு எதிரி, கிறிஸ்தவனுக்கு எதிரி, இந்துக்கு எதிரி. இப்ப யார் தாண்டா நாங்க? யாருதான்? பைத்தியக்காரன். அவன் பைத்தியக்காரன் சொல்றான்டா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் சீமான் பேசிருக்காங்க. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனாலதான்டா நான் அதோட பேசிக்கிறேன். பைத்தியக்காரன். இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன்? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய். உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, வரலாறு தருது இந்த தேர்தல். இந்த தேர்தலை வரலாறு உனக்கு வாய்ப்பா தருது, பயன்படுத்திக்க. மறுபடியும் மறுபடியும் இந்த திருட்டு திராவிட கட்சிகளுக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துறாத. நீ கொடுத்துட்டா ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட அஞ்சு வருஷம் ஆண்டுட்டார், நாலரை ஆண்டு. ஐயா ஸ்டாலின் அஞ்சு ஆண்டு ஆண்டுட்டாப்ல. மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆண்டுதான் இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனை நீ இழுத்து வச்சிருக்க. ஒரே ஒரு முறை ஐந்து ஐந்து ஆண்டுகள் உன் மகனுக்கு ஒரு தடவை தான், ஒரே ஒரு தடவை ஒன்னும் செய்ய வேணாம், விவசாயிக்கு ஒரு ஓட்ட போடும். இந்த நாட்டில் யார் வேணாலும் தோற்கலாம், விவசாயி தோற்றான் என்று வரலாற்றில் செய்தி வந்துடக்கூடாது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது. விவசாயி வாழவில்லை என்றால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு. நீ அவனை வாழவை, அவனை ஆளவை, அவனும் வாழ்வான், உன்னையும் வாழ வைப்பான் என்றதை நினைவில் வைத்துக் கொண்டு நீ வேளாண்மை உழவர் குடியோன் விவசாயி சின்னத்திலே இந்த இருபத்தி ஆறு தேர்தலிலே உன் பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்து. எங்களை சாதி பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் உன் பிள்ளைகளை பார். முகத்தை பார்க்காதே, நிறத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கும் கருத்தை பார். எங்களிடத்திலே கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கைகள் இருக்கிறது. அதை கவனி, அதை கவனி.
என்ன இந்த பிள்ளைகள் சொல்கிறோம், யார் சொல்வது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சரியாக இருக்கும் என்பதை பார். யார் கையிலே நாடு இருந்தால் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை சிந்தித்து பார். எங்களிலும் மேலான தத்துவத்தை, கோட்பாட்டை, ஒரு நோக்கத்தை முன்வைத்தால் அவர்களுக்கு போடுங்கள். இல்லை இந்த பிள்ளைகள் சொல்வது சரி என்றால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த நிலத்திலே இருபத்தி ஆறுல புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்.